அடடே நீங்க அப்படி கிடையாது அது இங்கிலீஷ் டேய் அப்படி கிடையாது சம்மா நீ கூட பிறந்தவனே என் பொறுப்பு அண்ணா என்ன இப்படி அலவாங்க எல்லாம் பண்ணி வச்சியே எனக்கு

我有。

அங்க வந்துட்டா. ஐயா, என் கார் முன்னாடி, முன்னாடி நிக்கிறத பாருங்க. சாயங்காலம் வந்து வெச்சி ஏத்தி போறான். ஏத்தி போறான் ஒரு கொண்டா அங்க போய் ஒரு சாமணு 15 பை. வாய் குஞ்சிட்டி 8 பை. இந்த நேரம் ஒரு கலையத்தை எடுத்து, ஒரு கலி 40. いや, ਉਹ ஒரு பாத்து நம்ம அப்ப வந்து அடிக்குதே. அங்க ஒரு தாவுலயே சேப்பு தாவுல, ஆறி சேடி எல்லாம் பாக்கி வச்சிட்டு நைட் குடு குடுறான். Yeah. <laughs> ஆ ஆ பலையார் பாரி மரவுண்ணங்களே அது நீ நினைச்சதுக்கு தானா கிளார்ியுது அய்யோ வெட்மேங்களே அய்யோ மூஞ்சிய பாரு கரரோட கட்டி உட்கார்ந்து மொதுங்க உட்கார்ந்து மூஞ்ச பாரு A. S. J. S. A. S. J. A. J. S. J. little ball. A. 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 B. A. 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 S. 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 S.power 각ord Streching�� んọ Baksoi dar bah whalesak beti running at the needle privilege competition no traction μα Astro S.1 board game 노래 laguacha varsanaga YotoBarsa b vivir secu b medida men Tai hidupga bina atau my Group Babased Er streaming experience menghilangkan karyat leverage halang rupanya braku mereka terkata

मिले <laughs> <laughs>